நான் கடவுளிடம் அன்பாக இருக்கிறேனா இல்லையா என்பதை அறிந்து கொள்வது எப்படி? உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. நான் கடவுள்கிட்ட அன்பாக இருக்கிறேனா இல்லையா என்று அறிந்து கொள்வது எப்படி? சார், நான் ஒழுங்காக கோயிலுக்கு போகிறேன் சார், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எல்லோரும் வருவாங்க, நானாக எல்லா கூட்டத்துக்கும் போவேன் சார், நான் ஆண்டவர்கிட்ட அன்பாக இருக்கிறேன் சார். காணிக்கேன்னு பாஸ்டர் சொல்லிட்டா நான் நிறையா கொடுப்பேன் சார், நல்லா பைபிள் வாசிப்பேன் சார், நல்லா ஜெபம் பண்ணுவேன், ஆலய காரியங்களில் உற்சாகமாக ஈடுபடுவேன், ஆகவே நான் ஆண்டவரிடத்தில் அன்பாக இருக்கிறேன். இவைகளெல்லாம் சில காரணிகள் தான், இல்லை என்று தான் சொல்லவில்லை. ஆனால் வேதம் இன்னொரு முக்கியமான ஒரு காரணியை சொல்லுகிறது. வாசிக்கிறீங்களா? ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தின் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்கள். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தின் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்கள். யோவான் அப்போஸ்தலன் அன்பின் அப்போஸ்தலன் என்று அறியப்பட்டவர். அவர் சொல்லுகிறார் பாருங்கள், நானே வாசிக்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன், வாசிங்க, அவன் பொய்யன். அவன் சொன்னது என்ன? நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொன்னான். ஆனால் அவர் என்ன செய்கிறது என்ன? சகோதரனை பகைக்கிறான். அப்படி நாம் யாரு? பொய்யன். அடுத்த வசனம், தான் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இந்த கேள்விக்கு அர்த்தம் புரியுதா? ஐயா, வீட்டுக்குள்ளே இருக்கிற மனைவிகிட்ட அன்பாக இருக்க முடியலை, புருஷங்கிட்ட அன்பாக இருக்க முடியலை, பிள்ளைகளிடத்தில் அன்பாக இருக்க முடியவில்லை, ஒரு கோயிலுக்குள்ளே வந்தால் ஒரு ஒரு சர்ச் கமிட்டிக்குள்ளே அன்பாக இருக்க முடியலை, இல்லை பெண்கள் சங்கத்துக்குள்ளே அன்பாக இருக்க முடியவில்லை, அடுத்த வீட்டுக்காரரிடத்தில் அன்பாக இருக்க முடியவில்லை. நான் ஆண்டவர்கிட்ட அன்பாக இருக்கிறேன்னு சொன்னால் அது என்னவா? அது என்ன? பொய், அப்பட்டமான பொய். இது ஒரு ஆசிட் டெஸ்ட், இது ஒரு பரிசோதனை, அமில பரிசோதனை என்று சொல்லலாம். நான் ஆண்டவரிடத்தில் அன்பா இருக்கிறேன் என்று சொன்னால் அது உண்மை என்றால் நான் அடுத்தவங்கிட்ட அன்பா இருக்கணும். அடுத்தவரிடத்தில் நீங்கள் அன்பாக இல்லை என்றால், நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, நான் ஆண்டவரிடத்தில் அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லுவது பொய். பொய்க்கு பிதா யாரு? பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான்னு ஒருத்தனை பற்றி பைபிள் சொல்லுது. யார் அவன்? சத்துருவாகிய பிசாசானவன். ஆகவே பொய் சொல்லுகிறவர்கள் யார்? பிசாசின் பிள்ளைகள்.
நம்ம ஊரில் நிறைய நாய்கள் வளர்ப்போம். நாய்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று அன்பாக இருக்குமா இல்லை சண்டையாக இருக்குமா? எந்த நாயெல்லாம் அன்பாக இருக்கும் தெரியுமா? அடுத்த அடுத்த வீட்டு நாய் அன்பாக இருக்கும். வெளியூர்லேருந்து ஒரு நாய் வந்தால் ரெண்டும் சேர்ந்து சண்டை போடும். ஆனால் மனுஷன் எப்படி இருப்பான் தெரியுமா? அடுத்த அடுத்த வீட்டு மனுஷன் சண்டையாக இருப்பான். வெளியூர்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்துட்டா முகத்தை பார்க்கணுமே என்ன சந்தோஷமாக அழைப்பாங்க தெரியுமா? அடுத்த வீட்டுக்காரன் நம்ம கண்டா மாத்திரம் முகத்தை முறைச்சிட்டு போவாங்க. அட நாயை விட சில நேரம் கேவலமாக போயிட்டோமா நம்ம. தான் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத சகோதரனிடத்தில், காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொன்னால் அது பொய். அப்படியானால் நம்முடைய ஜெபம் எதுவாக இருக்க வேண்டும்? ஆண்டவரே, நான் உம்மிடத்தில் அன்பாக இருக்கிறேன் என்பதை நானே அறிந்து கொள்ள, நீங்களும் அறிந்து கொள்ள, நான் அயலாரிடத்தில் அன்பாக இருக்க எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள் அன்பானவர்களே. அந்த அன்புக்கு என்னெல்லாம் தடை தெரியுமா? வைராக்கியம், பெருமை. வைராக்கியம், பெருமை. பல ஆண்டுகளாக மனசுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த அந்த காய்மகாரம் எல்லாத்தையும் கரைச்சி வெளியே தள்ளிட வேண்டியதுதான். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. மெய்யான கடவுளுடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலே வரும்போது அயலாரை நேசிக்கின்ற அன்பு நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வரும். அயலாரை நம்மால் நேசிக்க முடியவில்லை என்றால் காண்கின்ற மருமகளை, மாமியாரை, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள, ரோட்டில் போகும்போது டிராஃபிக் ரூல்ஸை மீறுறவங்களை எரிச்சலாகிறவங்கள சிலர் பார்த்தா, சில அரசியல் தலைவர்களை நமக்கு பிடிக்காதில்ல, அதையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எல்லாரையும் அன்பு செய்கின்ற இருதயம்தான் நம்முடைய இருதயம். அது கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த அன்பு. ஆகவே அன்பானவர்களே, நான் தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வதற்கு அடிப்படையான ஒரு காரணி நான் அடுத்தவரிடத்தில் அன்பாயிருக்க வேண்டும். இப்போ ஒரு தீர்மானம் பண்ணுங்க, அல்லது உட்காந்து கொஞ்சம் யோசிங்க. யார் யார்கிட்டெல்லாம் சண்டை இருக்கீங்க இந்த ஊரில்? இந்த உலக உருண்டையிலே நாம் நடந்து செல்லும் போது எதிரிலே காண்கின்ற யாருடைய முகத்தை பார்த்தால் எனக்கு சிரிக்க முடியாதோ? லிஸ்ட் எழுதுங்க. இந்த உலக உருண்டையிலே வாழ்கின்ற யாருடைய முகத்தை பார்த்தாலும் நான் மனம் திறந்து சிரிக்க முடியும் என்றால் அப்பத்தான் இந்த கட்டளையை நம்ம கடைபிடிக்கிறோம்னு அர்த்தம். திருவிருந்து நேரத்தில் ஒரு ஒரு சம்பவம் வரும். என்ன? ஒருவருக்கொருவர் சமாதான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பண்ணுவீங்களா? ஆ? என்ன பண்ணுவீங்க? நான் என்னுடைய திருச்சபையில் சொல்லுவேன், ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கையை பிடிச்சி குலுக்கி மனதார ஒரு சிரிப்பு சிரிங்க. ஒருவேளை யாராவது சண்டைக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த சீட்லேருந்து எழும்பி பின்னால் போய் அந்த ஆளுக்கு கையை பிடிச்சி முகத்தை பார்த்து ஒன்று சிரித்து பாருங்க, மனசு ஆகாயத்தில் பறக்க ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் உடனே கேட்பீங்க, ஏன் உனக்கு ஏதாவது சண்டைக்காரங்க இருக்கிறாங்கன்னு கேட்பீங்க. எனக்கு ஒரு சண்டைக்காரங்களும் கிடையாது. ஒருவேளை அவங்க என்கிட்ட சண்டையாக இருக்கலாம், ஆனால் நான் யாருக்கும் சண்டைக்காரன் கிடையாது. ஏதாவது பொது வாழ்வில் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் வரும்னு வைங்களேன். அப்படி வந்துட்டானாக்கா எனக்கு ஒரு நல்ல டெக்னிக் இருக்குது. என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு நமக்கு தான் செல்ஃபோன் இருக்குது, அந்த செல்ஃபோனை எடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பேசிடுவேன், பேசி விடுவேன். மனசுலேருந்து ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய பேர் மனசில் அந்த பாரத்தை வச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் கூட சண்டையாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபமே அதுதான். யோவான் நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரத்தில், பிதாவே நீரும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல இவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும். நீங்களும் நானும் ஒன்றாயிருக்கிறதை பார்த்து இந்த உலகம் நம்மை தேவனுடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ரைட். நான் தேவனிடத்தில் அன்பா இருக்கிறேன் என்பதை எப்படி அறிவேன்? நான் அயலாரிடத்தில் அன்பா இருந்தால் நான் தேவனிடத்தில் அன்புள்ளவன்.